ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, நாம் வந்து கேக் பண்ணிகிட்ருக்கோம். கோயம்புத்தூர் ஃபுல்லுமே டெலிவரி பண்ணியிருக்கோம். மொத்தம் ஃபார்ட்டி ஃபைவ் வெரைட்டிஸ் கேக்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஒன் டே டூ டேஸ்க்கு முன்னாடி ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுவோம். எங்களோட டெலிவரி டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே தான் அழகீஸ். ஸோ ஆர்டர் வந்து யார் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு டெலிவரி போகும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு முன்னாடியே ஆர்டர் சொல்லிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம கார் பிஸ்னஸும் பண்ணிகிட்ருக்கோம். கார் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஹேண்ட் கார் தான். நம்மக்கிட்ட எயிட் ஹண்ட்ரட்லேருந்து லக்ஸுரிஸ் கார் வரைக்குமே இருக்குது. ஸோ உங்களோட பட்ஜெட் என்ன இதோ அதை நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். நம்மக்கிட்ட நிறையா கார்ஸ் இருக்குது. இப்போ வந்தாலும் ஒரு நாற்பது ஐம்பது கார் வந்து நின்றுட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்திங்கன்னா ஃபைனான்ஸ். ஸோ அதுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணுறேன். ஃபைனான்ஸும் அப்படி தான். நீங்கள் சப்போஸ் நான் லோன் போட்டு தான் கார் வாங்குறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து நம்மக்கிட்டேயும் லோன் ப்ராசஸ் போகிறதுக்கு நிறையா பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் மறக்காமல் அதுவும் ட்ரை பண்ணலாம். ஓகே அழகீஸ், இப்போ வந்து நம்ம கிவ் அவே கொடுக்க போகிறோம். என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து கிவ் அவே வந்து ப்ரௌனி கொடுத்துட்ருந்தோம். ஆனால் இப்போ வந்து ப்ரௌனி வந்து எனக்கு மேக் பண்ணி, ஏன்னா நான் நிறையா பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறனால பிஸியாக இருக்கேன். ஸோ அதனால் வந்து இப்போ கேக்கு பேக்கிங் கிளாஸ் வேறு போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அப்படியே கையமுயா அப்படின்னு இருக்கறனால நான் என்ன பண்ணுறேன்னா, ஸோ அதனால் ப்ரௌனி வந்து நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். ஏன்னா கஸ்டமருக்கே செஞ்சு தான் இருக்குது, டைம் இல்லைங்கிறப்போ நம்ம என்ன பண்ண முடியும். ஸோ அதனால் என்னென்னா அமௌண்ட் வந்து கிவ் அவே தரலான்ட்டு இருக்கேன். ஸ்டார்டிங் வந்து two thousand rupees give away. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ண வேண்டியதுன்னா, நம்ம சேனலுக்கு ரெகுலராக போகிற வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்போ வேணால் ரேண்டமாக செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஜிபே பண்ணிடுவேன். ஏன்னா அது ஈஸியில் ஜிபே பண்ணுறது அமௌண்ட்டு. ஸோ அதனால தான் அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது, நான் போகிற கம் வீடியோக்கு தகுந்த மாதிரி கமெண்ட் போடுங்க. உங்கள்கிட்ட ஐ மீன் ஏதோ கொஸ்டின் கேட்குறதா இருந்தாலும் கேட்கலாம். சும்மா ஹாய் சிஸ்டர் குட் மார்னிங் என்ன பண்ணுறீங்க அது அது வந்து ரேண்டமாக கமெண்ட்டில் போயிடும். நீங்கள் வந்து அந்த வீடியோக்கு தகுந்த மாதிரி ஒரு கண்டென்ட் போடுங்க. ஓகே அலீஸ், ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, லூஸ் மாதிரி அழுதுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பெரிய கமெண்ட். ஸோ அவங்க வந்து மெச்சூர்டாக இருக்கேன் ஏன் அழுகிறேன்னு கேட்குறாங்க. எனக்கும் பெயின் இருக்கும் தானே. ஸோ எனக்கு வந்து நிறையா பிரச்சனைங்க இருக்குது. பட் நான் எவ்வளோ பிஸியாக இருக்கனோ அந்த பிஸி அளவுக்கு பிரச்சனை இருக்குது. ஸோ அதை வந்து மூவ் பண்ணணுங்கிறப்போ எனக்கு அழுக வரும். அழுக வரலன்னா நான் மனுஷி இல்லை, நான் வந்து ஒரு ஜந்து ஆயிடுவேன். ஸோ அதனால் எனக்கு அழுக வரும். அழகீஸ் சிஸ்டர், எனக்கு ஏன் அழுக வருதுன்னு தெரியாது. நான் ரொம்ப கவலையில் இருக்கேன். உங்கள் உங்களுக்கும் கவலை இருக்கும். உங்களுக்கு கவலை வந்தால் யாராச்சும் உங்களை சீட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு அழுக வராதா? எனக்கு வருது. எல்லோரும் வந்து சுவிட்ச் எங்கே சுவிட்ச் எங்கேன்னு கேட்குறீங்க. ஒரு மாதத்தில் ஒரு நாலு கமெண்ட் வச்சு அவனை பற்றி கேட்குறீங்க. ஸோ அவன் எங்கே இருக்கான்னா என் மாமியார் வீட்டில் சேஃப்டியாக பத்திரமா சூப்பராக இருக்கான். ஸோ கொஞ்ச நாள் கழித்து நாங்கள் கூப்பிட்டு வந்துடுவோம். கண்டிப்பாக வீடியோவில் அவனை பார்க்கலாம். தீபாவளிக்கு ஊருக்கு போகலான்ட்டு இருக்கோம். அப்போது நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப மந்த்து கழித்து என் சேனல் பார்க்குறாங்களாம். பார்த்தோன்னே என்னை பார்த்து அவங்க பாவமாக இருக்குது எனக்கு. ஆனால் உண்மையை சொல்லிட்டாங்க சிஸ். அந்த கமெண்ட் பார்த்தோன்னே எனக்கு பாவமாயிடுச்சு. நானே உட்காந்துட்டு பார்த்தியா மாமா என்னை பார்த்து எவ்வளோ பேர் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப thank you sis. என்னென்னா ஸ்டார்டிங் பார்த்துட்டு இப்போ வந்து நீங்கள் இப்படி ஏன் இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மாறும்.
எனக்கு தெரில நான் அப்படி ஏன் ஆனேன்னு. ரீசன் வந்து அதே தான், டிப்ரெஷன். That's all. ஃபீலிங்கான ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தேன், எமோஷ்னல் ஆகி. அது வந்து நான் ரீல்ஸ் பண்ணணும்னு தான் பண்ணினேன். பட் அது வந்து ஒரிஜினல் ரீல்ஸ் ஆயிடுச்சு. எப்படின்னா அழுக வந்துருச்சு டக்கு டன் டக்குன்னு. ஸோ அது என்னென்னா, ஹஸ்பண்ட் கூட ஹஸ்பண்ட் போனால் தான் அழுகணுமா, இல்லை அம்மா அப்பா போனால் தான் அழுகணுமா? யா ஃப்ரெண்டு போனால் அழுகலாம், அக்கா போனால் அழுகலாம், தங்கச்சி போனால் அழுகலாம், தம்பி போனால் அழுகலாம், யார் வேணும் போனாலும் அழுகலாம்ல. ஸோ அதான் என் ஹஸ்பண்ட்லாம் என் கூட தான் இருக்குது. கடைசி கொஸ்டின், நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்கன்னு ஒரு நாலஞ்சு வீடியோவில் வந்துச்சு. அது லைக் போட்டு கமெண்ட் பண்ணதுனால அது இதில் போயிடுச்சு. ஸோ தேடி பிடிச்சி நான் அது முடிஞ்சால் சைடில் போடுறேன். என்ன பார்த்தீங்கன்னா, அந்த கமெண்ட்டுக்கு நான் ஃபஸ்ட்டே ஆன்சர் கமெண்ட்லேயே ரிப்ளை பண்ணிட்டேன். பட்டு ஓகே, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். என்னென்னா, நான் ஃபைனான்ஸ் ஆஃபீஸில் தான், ஐ மீன் கார் ஃபைனான்ஸ், எந்த ஃபைனான்ஸ் வேணாம். ஸோ உங்களுக்கு ஃபைனான்ஸ் வேணும்னா தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நான் ஃபைனான்ஸ் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறேன் அழகி. ஸோ அவ்வளோதான். இப்போ போலியான்னு கேட்குறீங்க, என்னோடது பத்து மணிக்கு தான். ஸோ நான் பத்து மணிக்கு ஷார்ப்பாக வண்டி எடுத்து ட்ருன்னு போயிடுவேன். இதுக்கு முன்னாடி பஸ்ஸில் போயிட்டு இருந்தேன். அது வந்து கம்ஃபர்டபுளாக அவருக்கப்புறம் டைம் இல்லை. ஏன்னா எங்கள் ஏரியாவிலேருந்து பஸ் ஸ்டாப் நடந்து போய் மறுபடியும் அங்கேருந்து நடந்து போகிறப்ப நான் ஒரு ரெண்டு நாள் ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஐயா ஏன் வேண்டாம் அப்படி பஸ்ஸில் போகிறது அப்படின்னு வேலையவே வேண்டாங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஓகே அலிஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி நிறையா விஷயம் கேட்கலாம், பண்ணலாம், பிடிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கலாம்.